அண்ணன் armstrong அவர்களை கொலை செய்த குற்றவாளிகளில் ஒருவன் தப்பித்து செல்கின்ற பொழுது, அதுவும் போலீஸ்டிலிருந்து தப்பித்து செல்கின்ற பொழுது என்கவுண்டரில் சுடப்பட்டார் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. இப்போ நம்மளே பார்க்குறோம். ஆனால் armstrong வீட்டுக்கு முன்னாடி அது அவ்வளோ ஒரு கொடுமையாக அப்படியே வந்து அது பண்ணுற மாதிரி இப்போ வந்திருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வருவதற்கு முன்னாடி தடுத்திருக்கணும்ல, அதான போலீஸுடைய மு முதன்மையான ஒரு செயல். அப்போ தடுக்க முடியவில்லை, அது நடந்துருச்சு. அப்போ நடந்த பிறகு குற்றவாளிகளை கண்டுபிடித்து கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர்றதான அவங்களுடைய கடமை. ஒன்றும் முதலே தடுத்திருக்கணும், தடுக்க முடியலை, நடந்துருச்சு. அப்போ உண்மையான குற்றவாளிகள் யார்? இதற்கு வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் தலைவரே வந்து அறிக்கையில் கொடுத்துருக்கிறாரு, இதற்கு பின்னால் பிஜேபி இருக்கிறதா? ஏன்னா பிஜேபியோட லிங்கில் இருக்கிறதா R Rudra Rudra gold company. அந்த கம்பெனி வந்து பல பேர் பணங்களை ஐயாயிரம் கோடின்றாங்க, ஆட்டையை போட்டிருக்கிறாங்க ஏமாற்றி. அந்த பணத்தை வந்து மக்களுக்காக வாங்கி கொடுப்ப முயற்சித்ததில் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இப்போ செய்தி வந்து கொண்டிருக்கிறது.
அண்ணன் armstrong அவர்களை கொலை செய்த குற்றவாளிகளில் ஒருவன் தப்பித்து செல்கின்ற பொழுது என்கவுண்டரில் சுடப்பட்டார் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. அப்போ அந்த கொலை செய்தவர்கள் யார்? அதைவிட இந்த கொலையை தூண்டியவர்கள் யார்? இதற்கு வந்து அந்த பிளான் போட்டு கொடுத்தவர்கள் யார்? ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்கவுண்டரை நாங்கள் எப்பொழுதுமே ஆதரிப்பவர்கள் அல்ல. ஒரு கொலைக்கு ஒரு கொலைதான் தீர்வு அல்ல. இப்போ நம்மளே பார்க்குறோம். ஆனால் armstrong வீட்டுக்கு முன்னாடி அது அவ்வளோ ஒரு கொடுமையாக உங்கள் தலைவரே வந்து அறிக்கையில் கொடுத்துருக்கிறாரு, இதற்கு பின்னால் பிஜேபி இருக்கிறதா? ஏன்னா பிஜேபியோட லிங்கில் இருக்கிறதா R Rudra, Rudra gold company. அப்போ இவ அதற்கான அந்த ஆர் ருத்ராவுடைய முக்கியமான முதலாளிலாம் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, வெளிநாட்டில் போய் ஒளிந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான பிஜேபி பின்புலம் உள்ளவர்கள் இன்னைக்கு குஜராத்தில் போய் ஒளிந்திருக்கிறாங்க. யார்? அண்ணாமலை அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவன் அங்கே போய் இருக்கிறான் அப்படின்னு செய்திலாம் கிடைத்திருக்கிறது. அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குல்ல. அவங்க பூராமே பிஜேபியை சார்ந்தவர்கள், அவங்கள போலிடம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களெல்லாம் சேர்ந்து தான் இதை செய்திருக்க முடியும். இப்போ அண்ணன் armstrong அவ்வளோ ஈஸியாக யாரும் நெருங்க முடியாது. நியூ டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட வெளிநாட்டு துப்பாக்கின்றாங்க. அப்போ அதெல்லாம் கையில் இல்லாத நேரம்லாம் போகிறாங்கன்னா அப்போ எவ்வளவுக்கு இவங்க வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஏன்னா என்கவுண்டர் வரும்பொழுது மக்கள் ஒரு பதட்டம் அடைவாங்கள்ல, ஐயோ என்ன அப்படி நடந்து, இப்போதான் ஒரு பதட்டம் தணிவதற்குள் இன்னொரு பயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்று.
Big Bang Tamil B B T.
இனிய தோழர்களே, அன்பு நண்பர்களே, பெருவெடிப்பு தமிழ் வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில், மிகவும் ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நாம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். இன்று அதிகாலையில் அண்ணன் armstrong அவர்களை கொலை செய்த குற்றவாளிகளில் ஒருவன் தப்பித்து செல்கின்ற பொழுது, அதுவும் போலீஸ்டிலிருந்து தப்பித்து செல்கின்ற பொழுது என்கவுண்டரில் சுடப்பட்டார் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது.
அதே நேரத்தில் போலீஸ் இலாக்கா வந்து அங்கே நடந்த அந்த கொலை சம்பவத்தை, அந்த கொடுமையான ஒரு செயல்பாட்டை, அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா சில கட்சிகள், சில தலைவர்கள் இது உண்மையிலேயே வந்து armstrong அவர்களை கொலை செய்தவர்களும் இப்போ வந்து சரண்டாயிரு சரண்டராயிருக்கிறாரு, ஒரே ஆட்கள் அல்ல அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வீடியோக்கள் இப்போ வெளியே வந்திருக்கிறது. இவர்கள் தான் அவர்கள், அவர்கள் தான் இவர்கள் அப்படின்ற மாதிரி செய்தி கிடைத்திருக்கிறது. இப்போ எங்கள் தலைவர்லாம் என்ன அதை பற்றி சொல்கிறாருன்னா, வந்திருக்கலாம், சில பேர் வந்து அதை கொலை செய்திருக்கலாம், சில பேர் அதற்கு காரணமாக இருக்கலாம். அப்போ அந்த கொலை செய்தவர்கள் யார், அதைவிட இந்த கொலையை தூண்டியவர்கள் யார், இதற்கு வந்து அந்த பிளான் போட்டு கொடுத்தவர்கள் யார், இதற்கான பண உதவிகள் செய்தவர்கள் யார், இன்னமும் சொல்ல போனால் மூளை காரணமாக முக்கியமான காரணம் யார், அவங்கள கண்டுபிடிக்கணும்ல, அதான முக்கியம். இப்போ வந்து ஒரு அம்பு வருதுன்னா அம்பை வந்து பிடிச்சி பயன் இல்லை, அம்பை எய்தவர்கள் யார் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். அப்போது என்கவுண்டர்ன்ற பேரில் திருவேங்கடம் என்ற அந்த கொலைகாரனை தப்பித்து செல்கின்ற அந்த காலகட்டத்தில் சுடப்பட்டு தற்பாதுகாப்பிற்காக என்கவுண்டர்ன்ற முறையில் செய்திருக்கலாம். ஒருவேளை அது உண்மையிலே அவன் தப்பித்து செல்ல முயற்சித்திருந்திருந்தால், உண்மையிலேயே அவன் வந்து இவர்களை போலீஸை தாக்குவதற்கு முயற்சித்திருந்தால் என்கவுண்டர் போட்டது கூட சரின்னு ஒரு பார்வையிலே சொல்லலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்கவுண்டரை நாங்கள் எப்பொழுதுமே ஆதரிப்பவர்கள் அல்ல. அது சட்டத்தின் முன்னால் சட்ட ரீதியாகத்தான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும். ஆனால் ஒரு சின்ன கேள்வி எழுகிறது. அதாவது தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே நேற்றுக்கு முதல் நாள் எங்கள் தலைவரை பார்த்த பிறகு இதற்கு வந்து நான் ஃபுல்லாக நேரடியாகவே தலையிட்டு நான் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறேன் என்று சொன்னார். அந்த விதத்தில் வந்து அந்த குற்றவாளிகளை கொண்டு செல்லும் பொழுது கவனமாக கொண்டு செல்ல வேண்டியது போலீஸோடைய கடமை. அவனுக்கு வந்து கை விலங்கு போட்டார்களா போடவில்லை என்று தெரியவில்லை. புதிய அரசியலமைப்பு சட்டம்ல இப்போ மாற்றி கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா ஒன்றிய அரசாங்கம். அதெல்லாம் வந்து தேவைப்பட்டால் இது மாதிரி கொலைகாரர்களை குற்றவாளிகளை கைவிலங்கு போட்டு கொண்டு செல்வது தான் சரி என்று சொன்னார்கள். அது போட்டிருந்தால் எப்படி தப்பித்திருப்பார் என்ற பல கேள்வி எழுகிறது. ஆனால் ஒரு கொலைக்கு ஒரு கொலைதான் தீர்வு அல்ல. இப்போ நம்மளே பார்க்குறோம். ஆனால் armstrong வீட்டுக்கு முன்னாடி அது அவ்வளோ ஒரு கொடுமையாக அப்படியே வந்து அது பண்ணுற மாதிரி இப்போ வந்திருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வருவதற்கு முன்னாடி தடுத்திருக்கணும்ல, அதான போலீஸுடைய மு முதன்மையான ஒரு செயல். அப்போ தடுக்க முடியவில்லை, அது நடந்துருச்சு. அப்போ நடந்த பிறகு குற்றவாளிகளை கண்டுபிடித்து கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர்றதான அவங்களுடைய கடமை. ஒன்றும் முதலே தடுத்திருக்கணும், தடுக்க முடியலை.
நடந்துருச்சு. அப்போ உண்மையான குற்றவாளிகள் யார்? இதற்கு வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்க, எங்கள் தலைவரே வந்து அறிக்கையில் கொடுத்துருக்கிறாரு, இதற்கு பின்னால் பிஜேபி இருக்கிறதா? ஏன்னா பிஜேபியோட லிங்கில் இருக்கிறத R Rudra Rudra gold company. அந்த கம்பெனி வந்து பல பேர் பணங்களை ஐயாயிரம் கோடின்றாங்க, ஆட்டையை போட்டிருக்கிறாங்க ஏமாற்றி. அந்த பணத்தை வந்து மக்களுக்காக வாங்கி கொடுப்ப முயற்சித்ததில் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இப்போ செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவ அதற்கான அந்த ஆர் ருத்ராவுடைய முக்கியமான முதலாளிலாம் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, வெளிநாட்டில் போய் ஒளிந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான பிஜேபி பின்புலம் உள்ளவர்கள் இன்னைக்கு குஜராத்தில் போய் ஒளிந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் ஏன் பேர் சொல்ல விரும்பவில்லை என்றால் பயந்து போயெல்லாம் இல்லை, இந்த காலகட்டத்தில் நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்கள், அது கரெக்டாக கண்டுபிடிக்கணும் போலீஸு. ஏன்னா எங்கள் தலைவரை நேரடியாக முதல்வரை சந்தித்து மனு கொடுத்துருக்கிறார் அல்லவா? அப்போ இதில் பல பேர், அப்போ குஜராத்தில் போய் ஒருத்தன் தங்கியிருக்கிறேன், இப்போ வந்து அவன் போலிடமாக இருக்கிறான், அவன் வந்து பிஜேபியுடைய தலைவர் யார், அண்ணாமலை அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவன் அங்கே போய் இருக்கிறான் அப்படின்னு செய்திலாம் கிடைத்திருக்கிறது. அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குல்ல. அதில் வந்து ஆர் ருத்ரால முக்கியமான ஆட்கள் எல்லாமே பிஜேபிக்காரங்க தானே, அது எல்லாமே இப்போ தெரிஞ்ச விஷயம் தானே. எல்லா பேரும் நம்ம இப்போ சொல்லணும்னு தேவையில்லை. அத்தனை பேர் இருக்கிறாங்களே, அவங்க பூராமே பிஜேபியை சார்ந்தவர்கள், அவங்க போலிடம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களெல்லாம் சேர்ந்து தான் இதை செய்திருக்க முடியும். இப்போ அண்ணன் armstrong அவ்வளோ ஈஸியாக யாரும் நெருங்க முடியாது. அவரிடமிருந்த அந்த கை துப்பாக்கி வந்து மிகவும் நியூ டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட வெளிநாட்டு துப்பாக்கின்றாங்க. அப்போ அதெல்லாம் கையில் இல்லாத நேரம்லாம் போகிறாங்கன்னா அப்போ எவ்வளவுக்கு இவங்க வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, எவ்வளவுக்கு உள்ளே இருக்கிற ஆளெல்லாம் சந்திச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அதனால் சும்மா ஒருத்தனை பிடிச்சி என்கவுண்டர் போடுறனால அது தீர்வாகாது. அதில் உண்மையான குற்றவாளிகள் யார், இதற்கெல்லாம் மூல காரணம் யார், அதை கண்டுபிடிக்க வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் என்கவுண்டரில் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அது வந்து ஒரு முறையான ஒரு செயல்பாடாக நாங்கள் கருதவில்லை எந்த காலகட்டத்திலையுமே. அவன் பெரிய கொலைகாரனாக இருந்தாலும் கொலைக்கு கொலை தீர்வு இல்லைல்ல. அவனை திருத்தணும், அவனை முறைப்படுத்தணும். நம்ம ஜெயிலில் அடைக்கிறது கூட எதுக்காக? அவனை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி அவனை மனிதனாக மாற்றுவதானே. அப்போ அந்த கடமைகளை வந்து தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டும். ஏன்னா என்கவுண்டர் வரும்பொழுது மக்கள் ஒரு பதட்டம் அடைவாங்கள்ல, ஐயோ என்ன அப்படி நடந்து, இப்போதான் ஒரு பதட்டம் தணிவதற்குள் இன்னொரு பயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்று. அதை கொண்டு போகும்போது கவனமாக கொண்டு போக வேண்டாமா? இதெல்லாம் பல கேள்வி எழுகிறது. அதற்கெல்லாம் நிச்சயமாக உண்மை நிலவரத்தை கண்டுபிடித்து உண்மையான குற்றவாளிகளை நம்ம வந்து தண்டனை வாங்கி தர வேண்டும்.
Big Bang Tamil B B T.